நாம் இந்த காணொளியில் பெருக்கலின் தன்மை பற்றியும் அவற்றின் வகைகள் பற்றியும் பார்க்கப் போகிறோம். முதலில் நாம் இங்கே எத்தனை பலூன்கள் இருக்கின்றன என்பதை பார்ப்போம். இந்த பலூன்களை எண்ணுவது என்றால் நமக்கு விருப்பமான ஒன்றுதானே? ஆனால் நாம் இங்கே வழக்கமான முறையில் எண்ணப்போவதில்லை. இதை எண்ணுவதற்கு நாம் வேறு சில வழிகளை கையாளப் போகிறோம். ஏனெனில் இங்குள்ள அனைத்து பலூன்களும் ஒரு வடிவத்தில் உள்ளன. அவற்றை நேரடியாக எண்ணாமல் அடுக்கு முறையில் பெருக்கினால் எண்ணிக்கையை கண்டறிவது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுபோக இதை ஒவ்வொன்றாக எண்ணுவது கடினமாக கூட இருக்கலாம், இல்லையா? ஆனால் இதன் வரிசைகளை கொண்டு பெருக்குவது என்பது சற்று சுலபமாக இருக்கும். விடையையும் எளிதாக கண்டறியலாம். உதாரணத்திற்கு இங்கு நம்மிடம் 1, 2, 3, 4 நிறைவரிசை உள்ளது. பிறகு நம்மிடம் 1, 2, 3, 4, 5, 6, 7 அணிவரிசைகள் உள்ளன. இதை நீங்கள் ஒரு பொருளின் வரிசை எனலாம். இதை எழுதிக் கொள்வோம். நம்மிடம் 4 நிறைவரிசைகளும் 7 அணிவரிசைகளும் உள்ளன. இதிலுள்ள மொத்த பொருட்களையும் இந்த வரிசைகளின் எண்ணிக்கையை பெருக்குவதன் மூலம் கண்டறியலாம். இந்த 4 நிறைவரிசை பெருக்கல் 7 அணிவரிசை எப்படி சரியான விடையை கொடுக்கும்? இந்த 4 வரிசையை ஒரு பொருளின் 4 குழுக்கள் என்று வைத்துக் கொள்வோம். பிறகு ஒவ்வொரு குழுக்களிலும் எத்தனை உள்ளன என்பதுதான் அந்த அணிவரிசை. நம்மிடம் ஒவ்வொரு குழுவிலும் 7 பொருட்கள் உள்ளன. எனவே 4 குழுக்கள் பெருக்கல் 7. அல்லது இதை வேறு வகையிலும் கணக்கிடலாம். இந்த ஒவ்வொரு அணிவரிசையையும் குழு என்று வைத்துக் கொள்வோம். நம்மிடம் மொத்தம் 7 குழுக்கள் உள்ளன. அதில் குழுக்களில் உள்ள எண்ணிக்கைகளை நிறைவரிசை என்று எடுத்துக்கொள்வோம். நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்த அனைத்து எண்களுமே ஒரே எண்ணிக்கையைத்தான் தரும். இங்கே 4 பெருக்கல் 7 என்றாலும் 7 பெருக்கல் 4 என்றாலும் ஒரே விடைதான். இதை கணக்கிட பல வழிகள் உள்ளன. இதை 4 மடங்கால் பெருக்கலாம். 4, 8, 12, 16, 20, 24, 28. இதில் 7 இருக்கிறதா என்று சரிபார்த்துக் கொள்வோம்.
1, 2, 3, 4, 5, 6, 7. இது 28. எனவே இதில் மொத்தம் 28 பொருட்கள் உள்ளன. அதேபோல இதை 7இன் மடங்கால் பெருக்கலாம். 7, 14, 21, 28. 7ஆல் கூட்டினாலே போதும். இவ்வாறு நாம் 28ஐ அடையலாம். நீங்கள் இந்த முறைகளை விரும்பவில்லை என்றாலோ அல்லது உங்களுக்கு இது கடினமாக இருந்தாலோ அல்லது 4 பெருக்கல் 7 என்னவென்று தெரியவில்லை என்றாலோ இதை சுலபமாக்க ஏதேனும் வழிகள் உள்ளதா? உங்களுக்கே தெரியும், 7 வரிசை என்பது 5 கூட்டல் 2 வரிசை என்பது. இது 5 வரிசை, இது 2 வரிசை. வெவ்வேறு நிறங்களில் வரையலாம். அதாவது 4 பெருக்கல் 7 என்பதும் 4 பெருக்கல் 5 கூட்டல் 2 என்பதும் சமம்தானே? நாம் இந்த 7ஐ 5 கூட்டல் 2 என்று மாற்றிவிட்டோம். இது ஏன் இவ்வளவு சுவாரஸ்யமாக உள்ளது? நாம் இதை இரண்டு வெவ்வேறு வரிசைகளாக பிரித்துவிட்டோம். எனவே இதில் 4 திரை வரிசைகளும் 2 அணி வரிசைகளும் உள்ளன. இந்த மஞ்சள் வரிசைகளில் எத்தனை பொருட்கள் உள்ளன? இது 4 பெருக்கல் 5 பொருட்கள் உள்ளன. இந்த மஞ்சள் அணியில் 4 பெருக்கல் 5 பொருட்கள் உள்ளன. பிறகு இந்த ஆரஞ்சு அணியில் எத்தனை பொருட்கள் உள்ளன? இது 4 பெருக்கல் 2. இந்த 4 பெருக்கல் 5 மற்றும் 4 பெருக்கல் 2இன் தொகையை கூட்டினால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு 4 பெருக்கல் 7 கிடைக்கும். அதாவது 4 பெருக்கல் அடைப்புக்குறிக்குள் 5 கூட்டல் 2. 4 பெருக்கல் 5 என்னவென்று நமக்கு தெரியும். 4 பெருக்கல் 5 சமம் 20 மற்றும் 4 பெருக்கல் 2 சமம் 8. 20 கூட்டல் 8 சமம் 28. இது நமக்கு ஏற்கனவே தெரியும். 4 பெருக்கல் 7 என்பது 28. அதை 4 பெருக்கல் அடைப்புக்குறிக்குள் 5 கூட்டல் 2 எனவும் கூறலாம். இதை 4 பெருக்கல் 5 கூட்டல் 4 பெருக்கல் 2 என்று கூறலாம். இதுதான் பங்கீட்டு பண்பு ஆகும். இதை வழக்கமான முறையிலேயே செய்திருக்கலாம். ஆனால் இந்த பங்கீட்டு பண்பு முறை நமக்கு எந்த வகையில் உதவியாக இருக்கும்?
அதை பார்க்க சற்று கடினமான ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். 6 பெருக்கல் 36க்கு விடை காண நாம் என்ன செய்வது? இந்த 36ஐ இரண்டாக பிரித்து கொண்டால்தான் இந்த பெருக்கலின் விடையை சுலபமாக கண்டுபிடிக்கலாம். உதாரணமாக 36 என்பது 30 கூட்டல் 6 ஆகும். எனவே இது 6 பெருக்கல் அடைப்புக்குறிக்குள் 30 கூட்டல் 6 என்பதற்கு சமமாகும். இதன் விடைதான் என்ன? இதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். 6 பெருக்கல் இந்த இரண்டு எண்களின் கூட்டு என்பது 6 பெருக்கல் 30 கூட்டல் 6 பெருக்கல் 6 ஆகும். இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, நாம் இதை 6 பெருக்கல் 30 கூட்டல் 6 பெருக்கல் 6 என்று பங்கிட்டு விட்டோம். இதனால் என்ன பயன்? இதைத்தான் பார்க்க போகிறோம். அடுக்குறிகளையும் போடலாம். நாம் முதலில் பெருக்க வேண்டும். பொதுவாக பெருக்கல் மற்றும் கூட்டலை ஒன்றாக பார்த்தால் முதலில் பெருக்கல் மற்றும் வகுத்தலை செய்ய வேண்டும். பிறகு கூட்டல் மற்றும் கழித்தலை செய்ய வேண்டும். 6 பெருக்கல் 30 என்றால் என்ன? இதை கணக்கிட வேண்டும். 6 பெருக்கல் 3 என்பது 18. எனவே 6 பெருக்கல் 30 என்பது 180 ஆகும். 6 பெருக்கல் 6 என்பது 36 ஆகும். எனவே இது 180 கூட்டல் 36. இதன் விடை என்ன? 180 கூட்டல் 36. 0 கூட்டல் 6 சமம் 6, 8 கூட்டல் 3 சமம் 11, 1 கூட்டல் 1 சமம் 2. எனவே 6 பெருக்கல் 36 என்பது 216 ஆகும். நாம் இந்த கணக்கிற்கு பங்கீட்டு பயன்பாட்டை பயன்படுத்தினோம். இதை கொண்டு இதைவிட பெரிய எண்களையும் எளிதாக பெருக்கலாம். எனவே இந்த பண்பு நாம் எப்படி பிரிக்கிறோம் என்பதை பொறுத்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக பெரிய எண்களை பெருக்கும்போது மேலும் பயனுள்ளதாக இருக்கும்.